ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தஞ்சு வரையில வசனங்களை வாசிங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தஞ்சு வரையில வசனங்கள்.
யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்டமிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பி- பீறுண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் ரெட்டு கட்டி கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான்.
ம் ம் பாருங்க, வஸ்திரத்தை ஒரு மனுஷன் கிழிக்கிறாங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா சொல்ல கொள்ள முடியாத அளவுக்கு துக்கம் அவரை பிடிச்சிட்டு. காரணம் என்ன? அதாவது மகனா இருக்கும்போது தகப்பனாட்ட போய் சொல்றார். திரும்பவும் சொல்றேன், மகனா இருக்கும்போது தகப்பன்ட்ட போய் சொல்லி தகப்பனை ஏத்துறார், ஏமாற்றுறார். இப்போ இவர் தகப்பன் ஸ்தானத்துல வந்துட்டாரு. மகன்கள் தகப்பனுக்கு விரோதமா போய் சொல்லி தகப்பனை ஏமாற்றுறாங்க. என்ன வந்து நிக்க தெரியுமா? அங்க ஏசா எப்படி பல வருஷங்களுக்கு முன்பாக எப்படி யாக்கோபு ஏசாவை யாம் பொய் சொல்லி ஏமாத்துனதுனால ஏசா எப்படி மனம் கசந்து சத்தமிட்டு அலறினானோ அதை காட்டிலும் பல மடங்கு இங்க வருது. ஏன்னா அநேக நாட்கள் யோசேப்பை கொன்னுட்டாங்க, அடிபட்டு மிருகங்கள் சா என்ன சாப்பிட்டு இறந்து போயின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு தகவலை யாரு கொடுக்கா? சொந்த மகன்கள். என்ன ஆகுது பாருங்க, அங்க ஏசா இத்தனை நாள் அழுதுருக்க மாட்டோம். ஆனா யாக்கோபு இங்க ஒரு பொய்யை காண்டி எத்தனையோ நாட்கள். மறுபடியும் வாசிங்க.
யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்டமிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பேருண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் ரெட்டு கட்டி கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான்.
ம் ம் பாருங்க, அநேக நாட்கள். நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏன் நீங்க முன்குறிக்கப்பட்டவங்களா இருக்கலாம், நீங்க ஊழியக்காரங்களா இருக்கலாம், நீங்க விசுவாசிகளா இருக்கலாம், நீங்க யாரோ வந்துருப்பாங்க. ஆனா ஒண்ணு மட்டும்தான் எனக்கு தெரியும், என் தேவன் நீதிபரர். உங்களை அழைத்த அழைப்பின்படி இருக்கும். பைபிள் வேதத்தில் தெளிவா இருக்கு. நான் எந்த நோக்கத்தோடு உன்னை அழைத்தனோ அது வரைக்கும் உன்னை கைவிட போறது இல்லைன்னு சொல்லி பைபிள் இருக்கு. அதனால ஒரு நோக்கத்தோடு ஆண்டவர் அழைச்சா நிச்சயமாக அவர் கைவிடுறது இல்லை. ஆனா செய்த தப்புக்கு கூலி உண்டு. தேவ பயம் ரொம்ப முக்கியம். இந்த தேவ பயத்தை குறித்தெல்லாம் பிரசங்கம் பண்ணும்போது மக்களுக்கு கஷ்டமா இருக்கு, வேண்டான்னு வரைக்கும் மனசுல இருக்கு. ஆனா தெரியல, அவர் நீதிபரர், யாக்கோபின் தேவன் சொல்லி இப்பவும் சொல்றோம். ஆனா யாக்கோப ஆண்டவர் சும்மா விடல. நீ செய்ததுக்கு பலன் நீ அனுபவிச்சுதான் ஆகணும். ஒரு பொய் எத்தனை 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 வருஷங்கள் கழிஞ்ச பிறகும் அந்த மனுஷனை விடாது. நிறைய வயதுல தான் இந்த சம்பவம் நடக்குது. அந்த மனுஷன் எவ்வளவு துக்கப்பட்டிருக்கும்.
அடுத்தது யாத்திரையாகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா, மோசேக்கும் பார்வோனுக்கும் இடையில என்ன தெரியுது, மோதல் நடக்குது. ஆண்டவர் என்ன செய்றாரு, வாதைகளை அனுப்புறாரு. அப்போ மோ பார்வோன் என்ன சொல்றாரு, அந்த ராஜா என்ன சொல்றாரு, நான் இனி போக விடுவேன், போக விடுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி போக விட்டிருந்தா அந்த மனுஷன் உயிர் மிச்சம் கிடைச்சிருக்கும். ஆனா என்ன செய்தாருமா, ஆளு போக விடுவேன்னு சொல்லும், திரும்ப மனக்கடினம் உண்டாகும், போக கூடாது. கடைசி என்னாச்சு தெரியுமா, அந்த பொய்யும் அந்த மனக்கடினமும் சேர்ந்து போன பிறகு பின்தொடர்ந்து போனார். யாரு? ராஜாவும் பார்வோனும் பார்வோனும் சேர்ந்து. வேதம் சொல்லுது, அவர்கள் எல்லாரையும் செங்கடல் அமிழ்த்து போட்டது. அப்போ இது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான் பொய்க்காண்டு நான் சொல்றது. பொய் நீங்க சொல்லும் போது அது என்ன செய்யும், மன கடினத்துல கொண்டு விடும், உங்க வாழ்க்கையை ஒண்ணு இல்லாம ஆக்கும். கோராகுவை பற்றி உங்களுக்கு தெரியும், மோசே என்ற காலத்தில் உள்ள மனுஷன் மோசேக்கு விரோதமா பொய்களை சொன்னாரு, ஒரு கூட்ட ஜனங்களை ஆயத்தப்படுத்தினார். என்னாச்சு தெரியுமா, அந்த பொய்யான செய்திகள், அவதூறான செய்திகள், பொய் சாட்சிகள் நிமித்தம் நிலமே ரெண்டா பிளந்துச்சு. கோராகும் அவனுடைய ஜனமும் அப்படியே என்ன செய்தாங்க, அந்த நிலத்தினால விழுங்கப்பட்டு மரிச்சு போனாங்க. அடுத்து உங்களுக்கு தெரியும் கேயாசியை பற்றி. எலிசாவின் காலத்துல கூட இருந்த மனுஷன், ஏன் நீ எங்க இருந்தியா வாரா, ஏன் இதெல்லாம் சொல்லலைன்னா போனடுவேன்னு சொன்னேன். எங்க இருந்தியா வாரான்னு கேட்டாரு, நான் எங்கேயும் போல இங்க தானே இருக்கேன். நீ நல்ல சரீரம், நல்ல சரீரம் இப்படிங்கும் போது அது தொழுநோயா மாறுது. ஒரு பொய். எங்கிருந்து வாரான்னு கேட்கிறாரு, எங்கேயும் போல இங்க தானே இருக்கேன்னாரு. நாகமானுக்கு பிடிச்ச அந்த ஒரு குஷ்டரோகம் அப்போ அது குணமாக்க முடியாது. இப்ப நம்ம சொல்ல போனா கேன்சர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பொல்லாத வியாதி உங்களுக்கு கிடைச்ச பிறகு எப்படி துடிச்சிருப்பீங்க, ஒரு பொய்யினால எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சாவுமா என்று.